D D Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இருபத்தி ஓராம் நூற்றாண்டு நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் நூற்றாண்டாக திகழும். ஆந்திராவில் பதிமூன்றாயிரத்து நானூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிய பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. பாரம்பரியத்தின் அடையாளமாக மட்டுமல்லாமல் தேசிய நெடுஞ்சாலைகளின் மேம்பாடாகவும் நதிகள் திகழ்கின்றன. பிரதமர் நரேந்திர மோடி சமூக வலைதள பதிவு. ஆந்திராவில் செயற்கை நுண்ணறிவு கேந்திரத்தை அமைக்கும் கூகுள் நிறுவனத்தின் முயற்சி நாட்டு மக்களுக்கு அதிநவீன தொழில்நுட்பங்களை கொண்டு சேர்க்கும். பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். பயங்கரவாதம், குற்றம், ஊழல் ஆகியவற்றில் எவ்வித சமரசத்திற்கும் இடமில்லை என்பதே மத்திய அரசின் கொள்கை. உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேச்சு. ஆராய்ச்சி மேம்பாடு நடவடிக்கைகளுக்கு நிதியளிப்பதில் மத்திய அரசு கவனம் செலுத்தி வருகிறது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேட்டி. ராணுவ தளபாடங்களில் அறுபத்தி ஐந்து சதவீதம் தற்போது உள்நாட்டிலேயே தயாரிக்கப்படுகின்றன. பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பெருமிதம். ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் மூலம் இந்தியாவின் ஒட்டுமொத்த வளர்ச்சி விகிதம் ஆறு புள்ளி ஆறு சதவீதமாக அதிகரிக்க வாய்ப்பு. சர்வதேச நாணய நிதியத்தின் அறிக்கை கூறுவதாக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் பேட்டி. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு காமன்வெல்த் போட்டிகளை இந்தியாவில் நடத்த பரிந்துரை. காமன்வெல்த் கூட்டமைப்பு நிர்வாகக் குழு கூட்டத்தில் அறிவிப்பு. ரயில்வே துறையை விரைவாக நவீனமயமாக்குவதற்காக ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு லட்சத்து ஐம்பத்து ஆறாயிரம் கோடி ரூபாய் முதலீடு. ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். விவசாயிகளின் புகார்களை தீர்க்க காலக்கெடு நிர்ணயிக்கப்பட வேண்டும். வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் வலியுறுத்தல். பாதுகாப்பு, தரம், நீடித்த வளர்ச்சியில் இந்தியாவை உலகின் முன்னணி நாடாக மாற்றுவதில் இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் பங்கு இன்றியமையாதது. மத்திய நுகர்வோர் நலத்துறை அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி கருத்து. நைனா நாகேந்திரனின் சுற்றுப்பயணம் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றும். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் திட்டவட்டம். மருத்துவ பல்கலைக்கழக மசோதா மீதான ஆளுநரின் கருத்து நிராகரிப்பு. முதலமைச்சர் முன்மொழிந்த தீர்மானம் பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றம். கிட்னி திருட்டு புகாரில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல்.
ஒவ்வொரு பழங்குடியின கிராமத்தையும் தற்சார்பு உடையதாக மாற்றுவதை இலக்காக கொண்டு ஆதி கர்மயோகி அபியான் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்தார். தலைநகர் புதுதில்லியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ஆதி கர்மயோகி அபியான் குறித்த தேசிய அளவிலான கருத்தரங்கில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். அப்போது இந்த திட்டம் தேசத்தின் வளர்ச்சி பயணத்தில் பழங்குடியினரும் பங்கேற்பதை உறுதி செய்வதாகவும் இதன் மூலம் கிடைக்கும் பலன்கள் அனைத்து பழங்குடியின கிராமங்களையும் சென்றடையும் என்றும் குறிப்பிட்டார். இருபத்தி ஓராம் நூற்றாண்டு இந்தியாவின் நூற்றாண்டாக திகழும் என்று பிரதமர் நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஆந்திராவிற்கு பயணம் மேற்கொண்ட அவர் கர்னூல் நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பதிமூன்றாயிரத்து நானூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியதோடு நிறைவடைந்த திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். இதில் தொழில், மின்சார பகிர்மானம், சாலை மேம்பாடு, ரயில்வே, பாதுகாப்பு தளவாட உற்பத்தி, பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு உள்ளிட்ட துறைகள் இடம்பெற்றுள்ளன. விழாவில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, இருபத்தி ஓராம் நூற்றாண்டு நூற்று நாற்பது கோடி இந்திய மக்களின் நூற்றாண்டாக இருக்கும் என்றார். மத்திய மாநில அரசுகளின் ஒத்துழைப்பால் ஆந்திர மாநிலம் பெரும் வளர்ச்சி கண்டிருப்பதாக கூறினார். குறிப்பாக சாலை உட்கட்டமைப்பு வசதி மேம்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்தியாவின் முதல் செயற்கை நுண்ணறிவு கேந்திரத்தை ஆந்திராவில் அமைக்க கூகுள் நிறுவனம் திட்டமிட்டிருப்பதாக தெரிவித்த பிரதமர், இந்த திட்டம் இந்தியாவிற்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு சேவை புரியும் என்றார். அப்துல் கலாமின் கனவை நிறைவேற்ற வலிமையான இந்தியாவை கட்டி எழுப்புவோம் என கலாமின் பிறந்த நாளையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி உறுதி கூறியுள்ளார். குடியரசு முன்னாள் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாமின் பிறந்த நாளில் அவரை நினைவு கூர்வோம் என பிரதமர் தனது வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளார். இளம் மனங்களை தூண்டி நம் தேசத்தை பெரிய கனவு காண தூண்டிய தொலைநோக்கு பார்வையாளராக விளங்கியவர் அப்துல் கலாம் என பிரதமர் புகழாரம் சூட்டினார். வெற்றிக்கு பணிவும் கடின உழைப்பும் மிக முக்கியம் என்பதை அவரது வாழ்க்கை நமக்கு நினைவூட்டுவதாக கூறிய பிரதமர் நரேந்திர மோடி, அப்துல் கலாம் கனவு கண்ட இந்தியாவை வலிமையான, தன்னம்பிக்கை கொண்ட மற்றும் இரக்கமுள்ள இந்தியாவை நாம் தொடர்ந்து கட்டியெழுப்புவோம் என பதிவிட்டுள்ளார். பாரம்பரியத்தின் அடையாளமாக மட்டுமின்றி நெடுஞ்சாலைகளின் மேம்பாடாகவும் இந்திய நதிகள் திகழ்வதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறினார். நீர்வழி பாதைகளை இணைப்பது குறித்து மத்திய துறைமுகங்கள் மற்றும் கப்பல் மற்றும் நீர்வழித்துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் வெளியிட்ட கட்டுரையை தமது சமூக வலைதளத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பகிர்ந்துள்ளார். அதில் கடந்த சில ஆண்டுகளில் உட்கட்டமைப்பு, சுற்றுலா, சரக்கு போக்குவரத்து ஆகியவற்றை மேம்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்பட்ட பணிகள் குறித்து அந்த கட்டுரை தெளிவாக விளக்குவதாக பிரதமர் குறிப்பிட்டார்.
பயங்கரவாதம், குற்றம், ஊழல் ஆகியவற்றில் எவ்வித சமரசத்திற்கும் இடமில்லை என்பதே மத்திய அரசின் கொள்கை என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் தப்பியோடிய குற்றவாளிகளை இந்தியாவிடம் ஒப்படைப்பதில் உள்ள சவால்கள் மற்றும் உத்திகள் மாநாட்டில் உரையாற்றிய அமித்ஷா, சட்டத்தின் கீழ் தப்பியோடிய குற்றவாளிகள் அனைவரையும் இந்தியாவிற்கு திரும்ப அழைத்து வர வழிகாட்டு நெறிமுறை உருவாக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். கடுமையான அணுகுமுறைகளை கையாண்டு குற்றவாளிகளை கொண்டு வந்து நம்முடைய சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டியது கட்டாயம் என்றும் குறிப்பிட்டார். பிரதமர் நரேந்திர மோடியின் சீரிய தலைமையின் கீழ் சட்டங்களை பலப்படுத்தியதன் வாயிலாக எல்லைகளில் பாதுகாப்பை உறுதி செய்யும் நாடாக இந்தியா முன்னேறி வருவதாக அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார். ஆராய்ச்சி மேம்பாடு நடவடிக்கைகளுக்கு நிதி அளிப்பதில் மத்திய அரசு கவனம் செலுத்தி வருவதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலம் தார்வாடில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கல்வி நிறுவனத்தில் தர்மி பயோநெஸ்ட் இன்குபேஷன் மையத்தை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் திறந்து வைத்து மாணவர்களுடன் கலந்துரையாடினார். அப்போது வெளிநாடுகளில் வாய்ப்புகளை தேடிச் சென்ற பல இளம் விஞ்ஞானிகள் மற்றும் தொழில்நுட்ப நிபுணர்கள் தற்போது இந்தியாவிலேயே தங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சூழல் உருவாகியிருப்பதாக தெரிவித்தார். இதற்கு மத்திய அரசு உருவாக்கிய ஆராய்ச்சி, கண்டுபிடிப்பு மற்றும் புதிய தொழில் தொடக்கங்கள் மீதான ஊக்குவிப்புதான் முக்கிய காரணம் என்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டார். ராணுவ தளவாடங்களில் அறுபத்தி ஐந்து சதவீதம் தற்போது உள்நாட்டிலேயே தயாரிக்கப்படுகின்றன என்று பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பெருமிதம் தெரிவித்துள்ளார். நாசிக்கில் உள்ள ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனம் தயாரித்த முதல் தேஜஸ் எம் கே ஒன் ஏ போர் விமானத்தை அமைச்சர் ராஜ்நாத் சிங் நாட்டிற்கு அர்ப்பணித்தார். மேலும் ஹெச் டி டி நாற்பது பயிற்சி விமானத்திற்கான இரண்டாவது உற்பத்தி வரிசையையும் திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் பேசிய அவர், நாசிக் பிரிவில் தயாரிக்கப்பட்ட சுகோய் முப்பது மற்றும் ஹெச் டி டி நாற்பது விமானங்களின் திறனை பாராட்டி பேசினார். இந்த ஜெட் விமானங்கள் பாதுகாப்பு துறையில் நாட்டின் தற்சார்பின் சிறகுகளை பிரதிபலிப்பதாக கூறினார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டிற்கு முன்பு அறுபத்தி ஐந்து முதல் எழுபது சதவீதம் பாதுகாப்பு உபகரணங்கள் இறக்குமதி செய்யப்பட்டன என்றும், தற்போது அத்தகைய உபகரணங்களில் அறுபத்தி ஐந்து சதவீதம் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்படுகின்றன என்றும் கூறினார். இந்திய விளையாட்டுத் துறையில் ஒரு மைல்கல்லாக குஜராத்தில் உள்ள அகமதாபாத்தில் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்கான காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளை நடத்தும் நகரமாக பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. காமன்வெல்த் விளையாட்டு நிர்வாக குழு கூட்டத்தின் போது இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. எழுபத்தி இரண்டு நாடுகளைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கும் காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டியை நடத்த இந்தியா உட்பட பல்வேறு நாடுகள் போட்டி போட்டன.
கடந்த சில மாதங்களுக்கு முன்பு காமன்வெல்த் விளையாட்டுக் குழுவினர் குஜராத்தின் அகமதாபாத்தில் ஆய்வு செய்தனர். இந்நிலையில் காமன்வெல்த் போட்டியை நடத்த இந்தியாவின் குஜராத் மாநிலம் அகமதாபாத் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இந்த பரிந்துரை உலக விளையாட்டு அரங்கில் இந்தியாவின் வளர்ந்து வரும் அந்தஸ்தை பிரதிபலிப்பதாக அமைந்துள்ளது. முன்னதாக இதற்கான முன்மொழிவை இந்திய அரசு, குஜராத் அரசு மற்றும் இந்திய காமன்வெல்த் விளையாட்டு சங்கம் ஆகியவை இணைந்து சமர்ப்பித்தன. நூற்றாண்டு காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகள் எதிர்காலத்திற்கான விளையாட்டுகளாக இருக்கும் என்று இந்திய காமன்வெல்த் விளையாட்டு சங்கத்தின் தலைவர் பி டி உஷா தெரிவித்துள்ளார். விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்புகளை குறைக்க மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். உலக விபத்து தினத்தையொட்டி கருத்து வெளியிட்ட அவர், இந்த நாள் அவசர காலங்களை எதிர்கொள்ளும் திறன் குறித்த விழிப்புணர்வை நினைவூட்டுவதாக தெரிவித்தார். இதனை கருத்தில் கொண்டே விபத்து சிகிச்சை மையங்களுக்கு மத்திய அரசு ஆதரவளித்து வருவதாகவும், தேசிய அளவிலான திட்டங்கள் மூலம் நாடு முழுவதும் தீக்காய சிகிச்சை பிரிவுகளை அமைத்திருப்பதாகவும் குறிப்பிட்டார். பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையின் கீழ் நாடு வளர்ச்சி பாதையில் பயணிக்கிறது என்று மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி கூறினார். சென்னையை அடுத்த காட்டாங்குளத்தூரில் அமைந்துள்ள தனியார் கல்வி நிறுவனத்தின் பட்டமளிப்பு விழாவில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களால் ஆராய்ச்சி பணிகள் திறம்பட செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். எந்த ஒரு நாட்டின் வளர்ச்சியும் அதன் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு பணிகளை பொறுத்தே அமையும் என்றும் அமைச்சர் நிதின் கட்கரி குறிப்பிட்டார். ஜிஎஸ்டி வரியில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டதன் மூலம் இந்தியாவின் உள்நாட்டு வளர்ச்சி விகிதம் ஆறு புள்ளி ஆறு சதவீதமாக அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல், பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் இந்தியா வேகமான பொருளாதார வளர்ச்சியை கண்டு வருவதாகவும், நடப்பு ஆண்டில் இந்தியாவின் உள்நாட்டு வளர்ச்சி விகிதம் ஆறு புள்ளி ஆறு சதவீதம் வரை அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்திருப்பதாகவும் கூறினார். ரயில்வே துறையை விரைவாக நவீனமயமாக்குவதற்காக ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு லட்சத்து ஐம்பத்து ஆறாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்யப்படுவதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்திருக்கிறார். பதினாறாவது சர்வதேச ரயில்வே உபகரண கண்காட்சி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தை புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தொடங்கி வைத்தார். பதினைந்திற்கும் மேற்பட்ட நாடுகளில் நானூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட கண்காட்சியாளர்கள் அதிநவீன ரயில்வே மற்றும் மெட்ரோ தயாரிப்புகள், புதுமைகள் மற்றும் நிலையான தீர்வுகளை இதில் காட்சிப்படுத்தியுள்ளனர். இந்த நிகழ்வில் பேசிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், கடந்த பதினோரு ஆண்டுகளில் பிரதமர் நரேந்திர மோடி ரயில்வேயின் நவீனமயமாக்கலில் அதிக கவனம் செலுத்தி வருவதாக கூறினார். ரயில்வே துறையை விரைவான வேகத்தில் நவீனமயமாக்குவதற்காக தற்போது ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு லட்சத்து ஐம்பத்து ஆறாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்து வருகிறது என்றார்.
உற்பத்தியுடன் கூடிய பொருளாதார பாதையில் பயணித்தால் மட்டுமே வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியா மாறும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். விக்ஷித் பாரத் பில்டதான் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தை தொடங்கி வைத்து உரையாற்றிய அவர், இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு அறிவார்ந்த நூற்றாண்டாக திகழ்வதாகவும் அறிவார்ந்த உலக நாடுகளின் பட்டியலில் இந்தியா முன்னணி வகிப்பதாகவும் குறிப்பிட்டார். வளர்ச்சி அடைந்த நாடாக இந்தியா உருப்பெற தெளிவான தொலைநோக்கு பார்வை, அதிநவீன தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்ட தீர்வுகள் ஆகியவை முக்கியம் என குறிப்பிட்ட தர்மேந்திர பிரதான், இவற்றை மாணவர்கள் மிக விரைவில் உருவாக்குவார்கள் என்று நம்பிக்கை தெரிவித்தார். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதியின் விதிமுறைகளை எளிதாக்குவதன் மூலம் எழுபத்தி ஐந்து சதவீதம் வரை தொழிலாளர்கள் தங்கள் வைப்பு நிதியில் இருந்து பெறும் நடைமுறை கொண்டுவரப்பட்டுள்ளதாக மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அவசர தேவைகளுக்காக தொழிலாளர்கள் இனி தங்களது வருங்கால வைப்பு நிதியிலிருந்து எழுபத்தி ஐந்து சதவீதம் வரை பணம் பெற்றுக்கொள்ளலாம் என்றார். எஞ்சிய இருபத்தி ஐந்து சதவீத தொகையை ஓராண்டு பணிக்காலத்திற்கு பிறகு பெற்றுக்கொள்ளலாம் என்று அவர் குறிப்பிட்டார். பணியிலிருந்து தொழிலாளர்கள் விலக நேரிட்டால் அவர்கள் தொகையை திரும்பப் பெறும் காலம் இரண்டு மாதத்திலிருந்து ஒரு வருட காலமாக நீட்டிக்கப்படுவதாகவும் கூறினார். இதன் மூலம் புதிய பணியில் சேர தொழிலாளர்களுக்கு கால அவகாசம் ஓராண்டு வரை கிடைப்பதாகவும் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார். விவசாயிகளின் புகார்களை தீர்க்க திட்டவட்டமான காலக்கெடு நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்று வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் வலியுறுத்தியுள்ளார்.
விவசாயிகளின் புகார்களை தீர்ப்பது தொடர்பாக மத்திய வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் புதுதில்லியில் ஆய்வுக் கூட்டத்தை நடத்தினார். இந்த கூட்டத்தின் போது புகார்களை தீர்ப்பதற்கு திட்டவட்டமான காலக்கெடு நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்றும், புகார்கள் நீண்ட காலத்திற்கு நிலுவையில் வைக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் வலியுறுத்தினார்.
பாதுகாப்பு, தரம் மற்றும் நிலையான வளர்ச்சியில் உலகளவில் இந்தியாவை முன்னணி நாடாக மாற்றுவதில் இந்திய தர நிர்ணய அமைவனம் முக்கிய பங்காற்றுவதாக மத்திய நுகர்வோர் நலத்துறை அமைச்சர் பிரஹ்லாத் ஜோஷி தெரிவித்துள்ளார்.
நொய்டாவில் நடைபெற்ற உலக தர நிர்ணய தினம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் பிரகலாத் ஜோஷியின் வீடியோ பதிவு வெளியிடப்பட்டது. அதில் பேசிய அவர், உலகின் முன்னணி தேசிய தர நிர்ணய அமைப்புகளில் ஒன்றாக இந்திய தர நிர்ணய அமைவனம் திகழ்வதாக கூறினார். தரம் குறித்த விழிப்புணர்வை நுகர்வோரிடையே ஏற்படுத்த வேண்டியது அவசியம் என்றும், குறிப்பாக ஊரக மற்றும் நகர்ப்புற மக்களிடையே தரமான பொருட்களை வாங்கி பயன்படுத்த வேண்டியதன் அவசியத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
விமான கட்டணங்களை சமநிலைப்படுத்துவதற்கான புதிய திட்டத்தை விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தொடங்கி வைத்தார்.
ஏற்ற இறக்கமான விமான கட்டணங்களின் மன அழுத்தத்திலிருந்து பயணிகளுக்கு விடுதலை அளிப்பதே இந்த முயற்சிகளின் நோக்கமாகும். விமான பயணத்தை எளிதாக்குவதற்காக பிராந்திய விமான நிறுவனமான அலையன்ஸ் ஏர் இந்தியா திட்டத்தை தொடங்கியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் அலையன்ஸ் ஏர் முன்பதிவு தேதியை பொருட்படுத்தாமல் புறப்படும் நாளில் கூட மாறாமல் இருக்கும் ஒற்றை நிலையான கட்டணத்தை வழங்கும் என்று சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இந்திய பொருளாதாரத்தில் அமெரிக்க வரிகள் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி முன்னர் மதிப்பிடப்பட்டதை விட வேகமாக வளரும் என்று சர்வதேச நிதியம் தெரிவித்துள்ளது.
அதன் உலக பொருளாதார கண்ணோட்ட அறிக்கையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி விகிதத்தை ஆறு புள்ளி நான்கு சதவிகிதத்திலிருந்து ஆறு புள்ளி ஆறு சதவிகிதமாக உயர்த்தியுள்ளது. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டிற்கான அதன் மதிப்பீடுகளை இருபது அடிப்படை புள்ளிகள் குறைத்து ஆறு புள்ளி இரண்டு சதவிகிதமாக குறைத்துள்ளது. இருப்பினும் அமெரிக்க சீன வர்த்தக போர் உற்பத்தியை கணிசமாக குறைக்கக்கூடும் என்று சர்வதேச நிதியம் எச்சரித்தது.
இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட மூன்று இருமல் மருந்துகள் ஆபத்தானவை என உலக சுகாதார அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இது தொடர்பாக அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஸ்ரீசன் பார்மாவின் கோல்ட் ரிஃப், ரெட்னெக்ஸ் பார்மாவின் ரெஸ்பி ஃப்ரெஷ் டிஆர் மற்றும் ஷேப் பார்மாவின் ரிலீஃப் ஆகிய இருமல் மருந்துகளில் ஆபத்தான அளவில் கலப்படம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை உயிருக்கு ஆபத்தான நோய்களை ஏற்படுத்தக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
மகாபாரத காவியத்தை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் உதவியுடன் மறு வடிவமைப்பு செய்து அதன் புதிய தொடர் பிரசார் பாரதியின் அதிகாரப்பூர்வ வேவ்ஸ் ஓடிடி தளத்தில் வெளியிடப்பட உள்ளது.
கலெக்டிவ் மீடியா நெட்வொர்க் தயாரித்துள்ள இந்த தொடர் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வேவ்ஸ் ஓடிடி தளத்தில் பிரத்யேகமாக வெளியாகிறது. இதைத் தொடர்ந்து அடுத்த மாதம் இரண்டாம் தேதி முதல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை பதினோரு மணிக்கு தூர்தர்ஷனில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.
சர்வதேச ஊதா விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் மூன்றாவது பதிப்பு கோவா தலைநகர் பனாஜியில் நிறைவடைந்தது.
இது இந்தியாவின் மிகப்பெரிய மாற்றுத்திறனாளிகளுக்கான உள்ளடக்கம் மற்றும் அதிகாரமளித்தல் கொண்டாட்டத்தை குறிக்கிறது. கோவா அரசின் மாற்றுத்திறனாளிகளுக்கான அதிகாரமளித்தல் துறை, மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையுடன் இணைந்து ஏற்பாடு செய்த இந்த நான்கு நாள் விழாவில் பயிற்சி பட்டறைகள், கலாச்சார நிகழ்ச்சிகள் மற்றும் உள்ளடக்கிய கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு குறித்த விவாதங்கள் இடம்பெற்றன.
கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உடற்பயிற்சி செய்யும் இயந்திரம் மூலம் சிறிய மின்னணு சாதனங்களை சார்ஜ் செய்யும் வித்யுத் ஸ்வஸ்தியா இயந்திரத்தை மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங் தொடங்கி வைத்தார்.
சி எஸ் ஐ ஆர் தேசிய இடைநிலை அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தின் பொன்விழா ஆண்டு நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்றார். மேலும் மேம்பட்ட வசதிகளுடன் உருவாக்கப்பட்டுள்ள செயற்கை நுண்ணறிவு மற்றும் இயந்திர கற்றல் ஆய்வகத்தையும் அவர் திறந்து வைத்தார். உடற்பயிற்சி சைக்கிள் இயந்திரம் மூலம் இயக்கு விசை மூலம் மின்சக்தியை உருவாக்கி அதன் மூலம் சிறிய மின்னணு சாதனங்களை சார்ஜ் செய்யும் அமைப்பையும் அவர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தொழில்நுட்பத்தில் புத்தாக்க முயற்சிகள் தொடர வேண்டும் என்றும் அனைத்திற்கும் அரசை மட்டுமே நம்பியிருக்காமல் சுயமான மற்றும் நிலையான கண்டுபிடிப்புகள் உருவாக்கப்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் என்பது நிச்சயிக்கப்பட்டிருப்பதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற தலைப்பில் மதுரை கைத்தறி நகர் பகுதியில் பொதுமக்கள் சந்திப்பு கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் பேசிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன், பாஜகவின் பயணம் தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை கொடுக்கும் என்றும் உலக அரங்கில் தமிழர்களின் பெருமையை பிரதமர் நரேந்திர மோடி எடுத்து செல்வதாகவும் தெரிவித்தார். தமிழ்நாட்டிற்கு பதினோரு லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றம் என்பது நிச்சயிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் எல் முருகன் கூறினார்.
தமிழ்நாடு சட்டப்பேரவை செவ்வாய்க்கிழமை தொடங்கி நான்கு நாட்கள் நடைபெற்றது. பேரவையில் நடைபெற்ற நிகழ்வுகள் குறித்து தற்போது பார்க்கலாம்.
செவ்வாய்க்கிழமை சட்டப்பேரவை கூடியதும் முன்னாள் உறுப்பினர்களின் மறைவுக்கு இரங்கல் குறிப்பு வாசிக்கப்பட்டது. முன்னாள் எம்எல்ஏக்கள் புரட்சிமணி, குணசேகரன், கோவிந்தசாமி, அமர்நாத், அறிவழகன், ராமலிங்கம், கலிலூர் ரஹ்மான், சின்னசாமி ஆகியோர் மறைவுக்கு இரங்கல் குறிப்பு வாசிக்கப்பட்டது. கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நாற்பத்தோரு பேருக்கு இரங்கல் தீர்மானம் வாசிக்கப்பட்டது. இதனிடையே சட்டசபை வளாகத்தில் அன்புமணி தரப்பு மூன்று எம்எல்ஏக்கள் போராட்டம் நடத்திய நிலையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தரப்பு எம்எல்ஏக்கள் ஜி கே மணி, அருள் ஆகியோர் சபாநாயகர் அப்பாவுவை சந்தித்து முறையிட்டுள்ளனர். அப்போது சட்டசபை குழு தலைவர் கொறடா பொறுப்புகளிலிருந்து தங்களை நீக்கக்கூடாது என சபாநாயகரிடம் வலியுறுத்தினர். புதன்கிழமை நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைக்கு அஇஅதிமுக எம்எல்ஏக்கள் கைகளில் கருப்பு பட்டை அணிந்து வருகை தந்தனர். நாமக்கல் கிட்னி திருட்டு, கரூர் கூட்ட நெரிசல் பலி ஆகியவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கைகளில் கருப்பு பட்டையுடன் பேரவை கூட்டத்தில் பங்கேற்றனர். பேரவையில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சியினர் பேசிய பிறகுதான் முதலமைச்சர் பதிலளிக்க வேண்டும், ஆனால் எல்லாம் தலைகீழாக நடக்கிறது என குறிப்பிட்டார்.
கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் உடல்களை இரவோடு இரவாக உடற்கூறு ஆய்வு செய்தது ஏன் என எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து அவையில் பேச அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் அதிமுகவினர் கூண்டோடு அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். சித்த மருத்துவ பல்கலைக்கழக மசோதா மீதான ஆளுநரின் கருத்து தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிராகரிக்கப்பட்டது. இது தொடர்பாக வியாழக்கிழமை முதலமைச்சர் முன்மொழிந்த தீர்மானம் பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. கிட்னி திருட்டு புகார் தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தது. அப்போது பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, கிட்னி திருட்டு புகாரில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். இந்த நிலையில் அதிமுக கொண்டு வந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் மீது பதிலளித்து பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியன், நாமக்கல்லில் கிட்னி திருட்டு புகார்கள் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு இடைத்தரகர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். வெள்ளிக்கிழமை நடைபெற்ற தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இருமல் மருந்து விவகாரம் தொடர்பாக அதிமுக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தது. தீர்மானத்திற்கு பதிலளித்த சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், மருந்து உற்பத்தியாளர்களை தொடர்ந்து கண்காணிக்க சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். உற்பத்தியாளர்கள் தங்களின் தரத்தை மேம்படுத்தவும் பாதுகாப்பு விதிமுறைகளை பின்பற்றவும் குழுக்கள் வாயிலாக அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். டெல்டா மாவட்டங்களில் நெல் கொள்முதல் செய்வதில் அரசு குளறுபடிகளை செய்து வருவதாக பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். ஒவ்வொரு கொள்முதல் நிலையத்திலும் அறுநூறு நெல் மூட்டைதான் கொள்முதல் செய்யப்படுகிறது என்ற அவர், ஒவ்வொரு கொள்முதல் நிலையத்திலும் ஆயிரம் நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். அதற்கு பதிலளித்து பேசிய உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, தற்போது நாள் ஒன்றுக்கு ஆயிரம் மூட்டைகள் தான் நெல் கொள்முதல் செய்யப்படுவதாகவும் ஞாயிற்றுக்கிழமையும் கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்படுவதாகவும் குறிப்பிட்டார். இதனை அடுத்து நான்கு நாட்கள் நடைபெற்ற தமிழ்நாடு சட்டப்பேரவையை தேதி குறிப்பிடாமல் சபாநாயகர் அப்பாவு ஒத்திவைத்தார்.
கரூர் கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இது தொடர்பான வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக விசாரிக்க வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கர்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து உத்தரவிட்டது. இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் இடைக்கால உத்தரவை பிறப்பித்தது. அதில் வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் செந்தில் பாலாஜியை காப்பாற்றவே முதலமைச்சர் கரூருக்கு சென்றதாக நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார்.
சென்னையில் நடைபெற்ற தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற சுற்றுப்பயணத்தில் பங்கேற்று பேசிய அவர், கள்ளக்குறிச்சிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் செல்லாதது ஏன் என கேள்வி எழுப்பினார். போதைப் பொருள் புழக்கம், கொலை, கொள்ளை தமிழகத்தில் அதிகரித்துள்ளதாகவும் அவர் கூறினார். திமுக ஆட்சியில் இருபத்தி நான்கு லாக்அப் மரணங்கள் நடைபெற்றுள்ளதாகவும் திமுக ஆட்சியை அகற்றுவதற்கான கவுண்ட் டவுன் தொடங்கிவிட்டதாகவும் அவர் கூறினார். தூய்மை பணியாளர்களை அமைச்சர் சேகர்பாபு மிரட்டியதாகவும் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார்.
கடந்த ஆண்டை போல் இந்த ஆண்டும் தீபாவளி பண்டிகை அன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும் இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரையும் மட்டுமே பட்டாசுகளை வெடிக்க வேண்டும் என தமிழக அரசு சார்பில் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கிறது.
இது குறித்து வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி தீபாவளி நாள் அன்று இரண்டு மணி நேரம் மட்டுமே பட்டாசு வெடிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பான தீபாவளியை பொதுமக்கள் குறைந்த ஒலி, குறைந்த அளவிலான காற்று மாசுபடுத்தும் தன்மையுடன் கூடிய பசுமை பட்டாசுகளை மட்டுமே வெடிக்க வேண்டும் எனவும், அதிக ஒலி எழுப்பும் மற்றும் தொடர்ச்சியாக வெடிக்கக்கூடிய சரவெடிகளை தவிர்க்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குடிசை பகுதிகள் மற்றும் எளிதில் தீப்பற்றக்கூடிய இடங்களில் பட்டாசு வெடிப்பதை தவிர்த்து இந்த தீபாவளியை மாசற்ற தீபாவளியாக மாற்ற ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் எனவும் தமிழக அரசின் சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
தீபாவளியை கொண்டாட சொந்த ஊர் செல்லும் மக்களுக்கு ஏதுவாக சென்னையிலிருந்து சிறப்பு பேருந்துகள், ரயில்கள் இயக்கப்படுகின்றன.
அரசு பேருந்துகளில் இதுவரை இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் முன்பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் ஜவுளி, பட்டாசு, பலகாரங்கள் விற்பனை களை கட்டியுள்ளது. சென்னையிலிருந்து வழக்கமாக இயக்கப்படும் இரண்டாயிரத்து தொண்ணூத்தி இரண்டு பேருந்துகளுடன் எழுநூற்று அறுபது சிறப்பு பேருந்துகளும் பிற ஊர்களிலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு ஐநூற்று அறுபத்தைந்து சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்படுகின்றன. கிளாம்பாக்கம், கோயம்பேடு, மாதவரம் பேருந்து நிலையங்களிலிருந்து பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இந்த பேருந்து நிலையங்களை இணைக்கும் வகையில் மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் இருநூற்றி எழுபத்தைந்து சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்படுகின்றன. கிளாம்பாக்கம், கோயம்பேடு பேருந்து நிலையங்களில் பனிரெண்டு முன்பதிவு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து செயலி டி என் எஸ் டி சி மற்றும் இணையதளம் மூலமும் பயணிகள் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையில் அரசு பேருந்துகளில் மக்கள் இடையூறு இன்றி பயணிக்கும் வகையில் விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் பத்துக்கும் மேற்பட்ட குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆம்னி பேருந்துகளில் கூடுதல் கட்டணம் வசூலித்தால் புகார் தெரிவிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தீபாவளியையொட்டி தென் மாவட்டங்களுக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரதமரின் கதிசக்தி திட்டம் நான்கு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. விக்ஷித் பாரத் இலக்கை நோக்கிய நாட்டின் பயணத்தில் இது ஒரு மைல்கல்லாக அமைந்துள்ளது. இது குறித்து என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் நாம் பார்க்கலாம். பிரதமர் நரேந்திர மோடியால் அக்டோபர் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்ட கதிசக்தி திட்டம் தளவாட செலவுகளை குறைத்து சேவை வழங்கலை மேம்படுத்தியுள்ளது. இந்த திட்டம் நான்காண்டு நிறைவு செய்துள்ள நிலையில் விக்ஷித் பாரத் இலக்கை நோக்கிய இந்தியாவின் பயணத்தில் இது ஒரு மைல்கல்லாக திகழ்கிறது. உட்கட்டமைப்பு திட்டங்களை விரைவாக செயல்படுத்துவதற்காக நாற்பத்தி நான்கு மத்திய அமைச்சகங்களையும் முப்பத்தி ஆறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களையும் ஒருங்கிணைத்துள்ளது. பல்வேறு போக்குவரத்து முறைகளில் பொருட்கள் மற்றும் சேவைகளின் இயக்கத்திற்கு தடையற்ற மற்றும் திறமையான இணைப்பை மக்களுக்கு வழங்குவதே இந்த திட்டத்தின் நோக்கமாக உள்ளது. குறிப்பாக இந்த திட்டம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கு அடித்தளம் இட்டுள்ளது. மேலும் உலக வங்கியின் தளவாட செயல்திறன் குறியீட்டில் இந்தியாவின் தரவரிசை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நாற்பத்தி நான்காவது இடத்திலிருந்து தற்போது முப்பத்தி எட்டாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. தேசிய பயன்பாட்டு பொருளாதார ஆராய்ச்சி கவுன்சில் தகவலின்படி நாட்டின் தளவாட செலவுகள் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஏழு புள்ளி எட்டு சதவீதத்திலிருந்து எட்டு புள்ளி ஒன்பது சதவீதமாக குறைந்தன. இது முந்தைய மதிப்பீடுகளான பதிமூன்று சதவீதத்திலிருந்து பதினான்கு சதவீதத்தில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நிறைவடைந்தது இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.